Praise the Lord. நீதிமொழிகள் அதிகாரம் 3 இறைவார்த்தை 6. நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் சுவாமி. நல்லவரே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஒளியானவரே உம்மை ஆராதிக்கிறோம், உண்மையானவரே உம்மை ஆராதிக்கிறோம், வாழ்வானவரே உம்மை ஆராதிக்கிறோம், வழியானவரே உம்மை ஆராதிக்கிறோம், வார்த்தையானவரே உம்மை ஆராதிக்கிறோம், என் உயிரானவரே உம்மை ஆராதிக்கிறோம், நிலை வாழ்வை தருபவரே உம்மை ஆராதிக்கிறோம், என் உயிரோடு கலந்தவரே உம்மை ஆராதிக்கிறோம், என் ஆற்றல் தருபவரே உம்மை ஆராதிக்கிறோம், விண்ணப்பத்தை கேட்பவரே உம்மை ஆராதிக்கிறோம், கண்ணீரை காண்பவரே உம்மை ஆராதிக்கிறோம், பதில் கொடுப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம், சுகம் தருபவரே உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த இரவு பொழுது நீர் கொடுத்தமைக்காய் உமக்கு கொடான கொடி நன்றி அப்பா. இந்த பகல் முழுவதும் எங்களோட கூட இருந்தீங்களே, கரம் பிடித்து நீங்கள் வழிநடத்தி வந்தீங்களே, உங்கள் அன்புக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் கூட ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த வார்த்தையின்படி நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்பொழுது அவர் பாதைகளை செம்மையாக்குவார் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா, இதோ இப்போ எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகளெல்லாம் உடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி அப்பா, எங்களை நிறைவாய் நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எங்களை பலத்தால் எடை கட்டுங்க ஆண்டவரே. நாங்கள் எதை செய்தாலும் ஆண்டவரே உம்மை நாங்கள் முன்னிறுத்தி செய்யும் போது ஆண்டவரே எங்களுடைய பாதைகளை நீர் செம்மையாக்குகிறவராக இருக்கிறீர் ஆண்டவரே. உம்மை மாத்திரமே எங்கள் கண்முன் நாங்கள் நிறுத்தி வைத்துக்கிறோம்ப்பா. இந்த தாவீது பாடியது போலப்பா, உம்மை என் கண் முன்பாக நிறுத்தி வைத்திருக்கிறேன்னு சொல்லி அவர் ஒவ்வொரு செயலையும் செய்யும் போது ஆண்டவரே, எந்த போருக்கு சென்றாலும் ஆண்டவரே உம்மை முன்னிறுத்தி வைக்கும் போது ஆண்டவரே அவர் எல்லாவற்றையும் வெற்றி சிறக்க செய்தது போல ஆண்டவரே, இதோ இந்த நாளிலப்பா எங்கள் ஒவ்வொருவரும் கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி தேவன் தாமே அப்பா உமக்கு தெரியும் சுவாமி. யார் யாரெல்லாம் என்னென்ன தேவைகளோடு இந்த நேரத்தில் ஜெபிக்கிறார்கள் என்பது உமக்கு தெரியும்ப்பா. உன் உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றுவேன்னு சொன்னீங்களப்பா. இதோ உம்மை முன்னிறுத்தி செய்கிற எல்லா காரியங்களிலும் ஆண்டவரே நீர் வெற்றி சிறக்க பண்ணும்படியாய் அவருடைய பாதைகள் எல்லாம் செம்மையாக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா நீங்க இரக்கம் செய்யுங்கப்பா. இதோ வேலை வாய்ப்புக்காக தேடிக்கொண்டிருக்க பிள்ளைகளெல்லாம் உடைய கரங்களுக்குள்ள ஒப்பு கொடுக்கிற சுவாமி அப்பா, அவர்கள் உம்மை முன்னிறுத்தி ஆண்டவரே அவர்கள் வேலை வாய்ப்புக்காக ஆண்டவர் தேடி செல்லும் போது ஆண்டவரே நீர் அவர்களுக்கு முன்பாக சென்ற ஆண்டவரே தூதர்களை கொண்டு அவர்களை பாதுகாத்த ஆண்டவரே, அவர்களுடைய நாவில் நீர் இருந்த ஆண்டவரே செயலாற்றி அப்பா அந்த வேலை வாய்ப்பை பெற்று தந்து இவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. எதை செய்தாலும் ஆண்டவரே, ஒரு திருமண காரியம் எடுத்தாலும் ஆண்டவரே உம்மை முன்னிறுத்தி செய்யும் போது ஆண்டவரே, பரிசுத்தாவின் துணையோடு செய்யும் போது ஆண்டவரே அப்பா நீர் பாதைகளை செம்மையாக்குகிறவராக இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா அப்பா பிள்ளைகளை பள்ளியில சேர்ப்பதா இருந்தாலும் கல்லூரி சேர்ப்பதா இருந்தாலும் சரி ஆண்டவரே, நாங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது ஆண்டவரே, எந்த காரியங்கள் செய்யும் போது ஆண்டவரே அப்பா பிள்ளைகளை திருமண வரன் அப்பா பார்க்க ஆரம்பிக்கும் போது கூட ஆண்டவரே அப்பா பரிசுத்த தெய்வம் ஆண்டவரே உம்மை முன்னிறுத்தி நாங்கள் செய்யும் போது ஆண்டவரே அப்பா நீங்கள் எங்கள் பாதைகளெல்லாம் நீர் செம்மையாக்குகிறவராக இருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் எதை செய்தாலும் ஆண்டவரே, நாங்கள் வீட்டை விட்டு வெளியே போகும்போது கூட ஆண்டவரே, வேலைக்கு போனாலும் ஆண்டவரே, எங்கள் அலுவலகத்துக்கு சென்றாலும் ஆண்டவரே அப்பா நீர் அப்பா உம்மை முன்னிறுத்தி என் தேவனே நீர் எங்களோட கூட வாங்கப்பா, நாங்கள் செல்கிற காரியம் வெற்றி சிறக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே உம்மை முன்னிறுத்தி நாங்கள் செல்லும் போதப்பா என்னோட பாதைகளெல்லாம் நீங்கள் செம்மையாக்கி ஆண்டவரே வெற்றி சிறக்க பண்ண போகிற கிருபைக்காய் உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன்ப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த கரை இருக்கட்டப்பா. யார் யாரெல்லாம் என்னென்ன தேவைகளோடு இந்த நாளை ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அப்பா, எல்லா விதமான தேவைகளுக்கும் தேவன் தாமே நீங்க பதில் தரும்படியாய் அப்பா அவர்கள் உம்மை முன்னிறுத்தி ஜெபிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா அவர்களை பாதைகள்லாம் செம்மையாக்கும்படியாய் இந்த கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிற சுவாமி தேவன் தாமே ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொட்டு நீர் ஆசீர்வதிங்கப்பா. அப்பா உம்மால் மாத்திரமே முடியும் சுவாமி. உண்மையில் நாங்கள் நம்பிக்கையாக இருக்கிறோம் சுவாமி. தம்மை நம்பி வருவதற்கு தக்க கைமாறு அளிப்பேன் நீங்கள் சொன்னீங்களாப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இந்த இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரையை கொடுங்கப்பா. அதிகாலை எழுந்து உம்மை தேடவும் உம்மை கண்டடவும் உமக்கு நன்றி செலுத்தவும் நீங்கள் கிருபை செய்யுங்க. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.